அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவினீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். இந்த Bakthi சேனல் நமக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டியாக Bakthi மார்க்கத்தில் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். இப்பொழுதோ இன்னைக்கு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம். என்ன அப்படின்னா, சுவாமி வெத்தலை பாக்கு சுவாமிகிட்ட எப்படி வைக்கிறது, எத்தனை வெத்தலை, கடையில் போனேன்னா 3 வெத்தலையாக கொடுக்குறான், இல்லைன்னா 7 வெத்தலையாக கொடுக்குறான், கணக்கே இல்லாமல் இருக்கே, எவ்வளோ வச்சு பண்ணுறது அப்படின்னு பெரிய ஒரு நிறையா பேர் கேட்டுன்னு இருக்கா. என்ன அப்படின்னா, சுவாமிக்கு முதல்ல 2 வெத்தலை இருந்தாலே அது முதல்ல பேசிக். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தெல்லாம் நிறைய வெத்தலை வச்சுட்டு இருப்போம். 2, 4, 6, 8 அவாவா சம்பிரதாய பிரகாரம் எவ்வளோ வேணா வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். முதல் விஷயம். பழங்கள் 3 பழம் வைக்கிறதான்னு கேட்குறேன். எப்போதுமே சுவாமிக்கு 2 தான். 2 வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். மற்ற பழங்கள் எல்லாம் தட்டுல வச்சு சுவாமி ஆற்றுல நைவேத்தியம் கண்டிப்பா பண்ணலாம். வெத்தலை நீங்க ஒத்த படையில வைக்காம ரெட்டை படையில வச்சு நீங்க சுவாமிக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். இந்த வெத்தலை பாக்கு நைவேத்தியத்தினால என்ன பலன்? ஆத்துல வெத்தலை பாக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சில பேர் ஆத்துல சுவாமிக்கு வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுவா. வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவா. தேங்காயும் உடைப்பா. என்ன விசேஷமாமா அப்படின்னா, இந்த வெத்தலை பாக்கு என்னன்னா மகாலட்சுமி. அங்க வெத்தலைனாலே எல்லாருக்கும் தெரியும் மகாலட்சுமி. இந்த வெத்தலை பாக்கை வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் அங்க இருக்கு. சரி, அடுத்ததாக அம்பாளுக்கு இந்த தாம்பூலத்தை நைவேத்தியம் பண்றமே என்ன அப்படின்னா, அம்பாள் தாம்பூல பரிவர்த்தனை பண்ணிக்கூடியவள். அம்பாள் thamboolam போடுவா. அதனால அம்பாளுக்கு எங்க அப்படின்னா, திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி கதையை நீங்க கேட்டேன்னா அந்த பட்டருக்கு வெத்தலை தான், அது உப்பினவர் தான் அவருக்கு வேதங்கள்லாம் வந்ததுன்னு சில புராணங்கள் சொல்கிறது. அதே மாதிரி அந்த வெத்தலையுடைய வெத்தலை பாக்கு போகிற ரொம்ப விசேஷம். அதனால்தான் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்றா. கல்யாணம் ஆன குழந்தைகள்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவா அப்படின்னா, தாம்பூல போட்டுப்பா.
வெத்தலை சீவல் போட்டுப்பா, சுண்ணாம்பு தடவி நாக்கு சக்கச்சவேன்னு இருக்கும். அந்த காலத்துல என்ன சொல்லுவான்னா, இந்த நாக்கு வாயெல்லாம் செவந்து இருந்துன்னா பொண்ணுக்கு சொல்லுவா, அவன் புருஷன் பேர்ல அவ்வளோ பக்தி மார்க்கத்துல அன்பா இருக்கான்னு சொல்லுவா. அந்த காலத்து கதைகள். இந்த காலத்துல வெத்தலை பாக்கெல்லாம் யாரும் போட்டுக்க மாட்டா. ரெண்டாவதாக இந்த சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்றதுல தப்பே கிடையாது ஆத்துல. ரெண்டாவதுல என்ன விசேஷம் அப்படின்னா, கோவிலுக்கு வராங்க. கோவில்ல வந்தா சுவாமி வெத்தலை பாக்கு நைவேத்தியம் பண்ணலாமா? இதுல என்னன்னா பாதி பேர் என்ன பண்றா, இப்ப எங்க கோவில்ல வரா பிரதோஷத்துக்கு எடுத்துன்னு வருவாங்க, வெறும் தேங்காய் மட்டும் எடுத்துன்னு வருவா பையில. சுவாமிக்கு அதுல வெத்தலை பாக்கே இருக்காது. அதே மாதிரிலாம் வரக்கூடாது. சுவாமிக்கு பூர்ணமா வரணும். வெத்தலை பாக்கு தேங்காய் ஒரு பாக்கு வைக்கலாமா அப்படின்னா ஒரு பாக்கெல்லாம் வாங்காதீங்க, ரெண்டே ரெண்டு பாக்கு வாங்கணும். என்ன பாக்கு அப்படின்னா களிப்பாக்கா வாங்கணும் சுவாமிக்கு. நம்ம பாக்கெட்ல வர பாக்கெல்லாம் நமக்கு போடுறதுக்கு தான். அது பிளாஸ்டிக்கை பிரித்து சுவாமி சாப்பிட மாட்டார். நமக்கு களிப்பாக்கு தான் சுவாமி நைவேத்தியம். இல்லைன்னா கொட்டைப்பாக்கு ரெண்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றது. அந்த காலத்துல அதுதான் இருந்தது. இப்போ பேக்கெட்ல வர பாக்கெல்லாம் நம்ம வந்து கல்யாணத்துல போட்டுக்கிறதுக்கு, இப்போ நம்ம ஆற்றுல உட்காந்து போட்டுக்கிறதுக்கு, அதுக்காக அதை வச்சு சுவாமி நைவேத்தியத்துக்கு களிப்பாக்கு தான் நீங்க யூஸ் பண்ணணும், கொட்டைப்பாக்கு தான் போடணும். கோவிலுக்கு வரும்போது அந்த வெத்தலை பாக்கு பழத்தோட வந்தா சுவாமிகிட்ட அர்ச்சனை நடக்கும். என்ன அப்படின்னா, இவன் எதற்காக வந்து சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்றானோ அந்த பரிபூர்ணமானது அந்த 16 செல்வங்களாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியில ஒண்ணு அவனுக்கு வேணும். ஒண்ணு கஷ்டத்தை போக்குறதுக்கு காசு கேட்பான், இல்ல வியாதியை போக்குறதுக்கு அர்ச்சனை பண்ணுவான், இல்ல குழந்தைகள் பர்த்டே ஆயுஸ் நல்லா இருக்கணும் அர்ச்சனை பண்றான், தம்பதிகள் கல்யாண நாள் வந்து சேர்ந்து அர்ச்சனை பண்றான். எதுக்கு? சௌபாக்கியமா. இது எல்லாமே மகாலட்சுமியை கலந்தது. இப்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறப்ப கடனை அடைக்கணுங்கிறதுக்காக வந்து சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்றான். என்ன அங்க மகாலட்சுமி இருக்கா, தனலட்சுமி வேணும். அடுத்ததாக சுவாமி எனக்கு வியாதியெல்லாம் போகணும் அப்படின்னு அர்ச்சனை பண்ண வரா, அவளுக்கு ஆரோக்கிய லட்சுமியோட அனுகிரகம் வேணும். அடுத்ததாக சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்றா, சுவாமி நாங்க தம்பதிகள் நீ கல்யாண நாள் அப்படிங்கிறா, நீடூடி வாழ்ந்து 80ஆம் கல்யாண கனகாபிஷேகம் பண்றதுக்கு வரா, அது ஒரு மகாலட்சுமியுடைய அனுகிரகம். சுவாமி என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், ஜாதகத்துல தோஷங்கள்லாம் போகணும்னா சௌபாகியவதி ஆகிறதுக்கு கொடுக்குறா. இப்படி நீங்க எதை எடுத்துன்னு வந்தாலும் மகாலட்சுமி அந்த அர்ச்சனையில இருக்கா. அதான் வெத்தலை பாக்கு புஷ்பம், இதெல்லாம் மகாலட்சுமியுடைய பொருட்கள். அதனால இந்த தேங்காய் உடைச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றான். ஏன்?
அப்படின்னா அந்த தேங்காய்க்குள்ள இருக்கக்கூடிய தேங்காவே சிவபெருமான், முக்கண் உடையவன். அந்த தேங்காய்க்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா மனசு வெள்ளை, தேங்காய் வெள்ளையா இருக்கும். சுவாமிகிட்ட நம்ம போறோமா, சுவாமி என் மனசு இப்படிதான் இருக்கு என்கிட்ட, நான் வெத்தலை பாக்கு அர்ச்சனையோட வந்து உன்கிட்ட நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன். அங்க சிவாச்சாரியார் அர்ச்சனை பண்றார், பட்டாச்சாரியார் பூஜை பண்றார், எல்லாரும் அர்ச்சனை பண்றா கோவில்ல. என்ன சொல்லி பண்றா? அந்த தேங்காய் பழத்தை உடைச்சு நைவேத்தியம் பண்றா. பண்ணின உடனே நீங்க எந்த ஒரு லட்சுமியை கூப்பிடறீங்களோ அந்த லட்சுமி அங்க வரா உங்களோட. அதை பிரசாதமா நமக்கு கொடுக்குறா. என்ன கொடுக்குறா? விபூதி குங்குமத்தோட கொடுப்பா. பாத்திருக்கீங்களா? இல்ல சுவாமி மேல போட்ட புஷ்பத்தை எடுத்து போடுவா. என்ன அங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாதம். எதுக்காக இந்த தேங்காய் பழத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு மகாலட்சுமி நம்ம ஆத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய விஷயமாக கோவில்ல பிரார்த்தனை பண்ணின்னு வந்து செய்யறோம். சில பேர் என்ன பண்றா அப்படின்னா, தேங்காய் பழம்லாம் எடுத்துட்டு வந்து வெத்தலை பாக்கை எடுத்துட்டு வந்துட்டு சாமி பேருக்கே அர்ச்சனை பண்ணுங்கோம்பா. நம்ம என்ன ஒரு பிரார்த்தனைக்காக வந்தோமோ நம்ம பேரை அவர்கிட்ட சொல்லணும், சுவாமிக்கு தெரியணும். சிவாச்சாரியார் கேட்பார், சொல்லுங்க பேர் சொல்லுங்க, நட்சத்திரம் நட்சத்திரம் தெரியாலும் பரவாயில்ல, நம்ம பேரை சொல்லுங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிற பேரு. நீங்க சுத்தி இருக்கவெல்லாம் சொல்லக்கூடாது. நமக்கு பிறந்த பொண்ணு புள்ள நம்ம ஆத்துக்கார் அப்படி சொல்லணும். பேரம்பேத்தி சொல்லி அர்ச்சனை பண்ண இல்ல குடும்பத்துல தாயார் தகப்பனார் மட்டும் பண்ணா அது ஒரு சந்தோஷம். இப்படி பண்ண சுவாமி ஆனந்தப்படுவாராம். இங்க சிவாச்சாரிய மந்திரம் சொல்லிட்டே உள்ள போவார். சக குடும்பானாம் அப்படின்னு சொல்லி உள்ள போய் அர்ச்சனை பண்றார். ஓம் பவாய தெய்வாய நமஹ சர்வாய தெய்வாய நமஹ அப்படின்னு சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணும்போது சுவாமிகிட்ட சிவாச்சாரியார் சொல்றார், அவர் தானே அசிஸ்டன்ட், உங்களுக்காக இவர் அர்ச்சனை பண்ண வந்திருக்கார் அப்படின்னு அந்த பேர் சங்கல்பத்தை சொன்னதுனால்தான் சங்கல்பம் பேர். அப்ப இந்த வெத்தலைபா கோவில அர்ச்சனை பண்றதுடைய மகா பலன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? 16 லக்ஷ்மியுடைய எதுக்காக நம்ம அங்க போகணுமோ அதுல ஒரு லக்ஷ்மி நம்மளோட வருவா. ஆரோக்கியத்துக்கு போனா போவோம், பசங்க எக்ஸாம் எழுதுறா, பாஸ் பண்ணணும், சுவாமி அர்ச்சனை பண்ணுங்க ஆஞ்சநேயருக்கு, திருவோண நட்சத்திரம் என் பொண்ணு இன்னைக்கு பரீட்சை எழுதுறா, பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்கோம்பா கோவில்ல வந்து. பிரதோஷத்துல சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுவோம்பா. நவமி அன்னைக்கு ஒருத்தன் வந்திருப்பான், சுவாமி எங்க பையன் ராமருக்கு நவமி அன்னைக்கு பிறந்தா ராமருக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்கோம்பா. ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு எத்தனை வருவா, சுவாமி எங்க பையனுக்கு அஷ்டமத்துல சனி அர்ச்சனை பண்ணி கொடும்பா. சுவாமி எல்லா சுவாமிக்கு கோயில் வந்து அர்ச்சனை பண்றான். தேங்காய் பழத்தோட வரணும். அந்த தேங்காய் பழத்தை வந்துன்னா அங்க சங்கல்பம் நம்ம பேரை சொல்லணும். சுவாமி எனக்கு அஷ்டம சனியில இருக்காரு, இங்க மகாலட்சுமி வருவாளா அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. நவக்கிரகங்களினுடைய ஆதிபத்தியத்தை ஃபுல்லாவே அடக்கினது அம்பாள் தான்.
அதனால அம்பாள் என்ன சொல்றா அப்படின்னா, அந்த சனி பகவான் மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை அங்க கொடுக்கிறார். அஷ்டமாதிபதியில இருந்து நான் விலகிக்கிறேங்கிறார். அம்பாளுக்கு கட்டுப்பட்டவா எல்லாரும் நவகிரகங்கள்லாம். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, மூணு சக்தியும் சேர்ந்தது ஆதி பராசக்தி. அந்த ஆதி பராசக்தி கீழே தான் இந்த நவகிரகங்கள். அப்ப அந்த மகாலட்சுமியை அங்க கேட்கிறார், சுவாமி எனக்கு வியாதி இல்லாம இந்த அஷ்டமாதிபதியில நவுந்து நிக்கணும் அப்படின்னா சனி பகவான் நிக்கிறார். அதுக்குதான் அங்க அர்ச்சனை. அடுத்ததாக இந்த அர்ச்சனையில இவ்வளோ விஷயம் இருக்கு சார், மகாலட்சுமி தான் வர அர்ச்சனை பண்ணி நீங்க தயவு செய்து அர்ச்சனையை வந்து கோயிலை விட்டுட்டு வந்துடாதீங்க, சனி பகவானுக்கு மட்டும்தான் விட்டுட்டு வரணும். இவர் சொன்னார் அவர் சொன்னாலும் விட்டுட்டு வந்துடாதீங்க. நீங்க அர்ச்சனை யாருக்கு பண்றேன்? உங்களுக்கு பண்றேன். எதுக்காக போறேன்? என்ன பிரச்சனையோ அதுக்கு தான் நீங்க அங்க போய் அர்ச்சனை பண்றேன். சும்மா சாதாரணமா போய் பண்ணுவீங்களா? அதனால சுவாமி பேர்ல பண்ணக்கூடாது, நம்ம பேர்ல பண்ணுங்க. நம்ம பாத்துல ஒரு வருஷம் யாரும் இல்லைன்னா அவளுக்கு அர்ச்சனையே கிடையாது. நம்ம பாத்துல ஒரு அசௌகரியம் அப்படின்னா ஒரு வருஷம் அர்ச்சனை பண்ணக்கூடாது. மற்ற விஷயங்களுக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஒருத்தர் கேட்டார், மாமா எங்க ஆத்துல மாசமா இருக்கா தேங்காய் உடைக்கலாமான்னு கேட்கிறேன். சுவாமிகிட்ட நீங்க எப்ப போனாலும் சுவாமி உங்களுக்கு சந்தான லட்சுமியை தானே கொடுத்துருக்கார். அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவாவா இது பிரகாரம் அவாவா சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். ஜென்ரலான விஷயம் பார்த்தீங்கன்னா கோவில்ல சுவாமிக்கு தாராளமா தேங்காய் உடைத்து நிவேத்தியம் பண்ணலாம். ஏன்னா கோவில்ல தான் அஷ்டலட்சுமி இருப்பா, மகாலட்சுமி. கோவில்ல பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதி இருக்கும், அம்பாள் சன்னதி இருக்கும், பெருமாள் சன்னதி இருக்கும். எல்லா சன்னதிக்கும் மேல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான் இருப்பா. அந்த கர்ப்பஸ்தானத்துக்கு முன்னாடி அர்த்த மண்டபத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய பொம்மை போட்டிருப்பா எல்லா சன்னதிலையும். ஏன் அந்த சன்னதியில அப்படி போட்டிருக்கா அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கும் மகாலட்சுமி இங்க இருக்கா. ஏன்னா சுவாமி 16 நம்ம எதுக்காக போறோம் கோவில்ல? நீங்க பாருங்க, ஒன்றும் வியாதிக்கு போறோம், வியாதி நிவர்த்தியானு போறோம், குழந்தை படிக்கணும் போறோம், பாஸ் பண்ணணும் போறோம், கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் போறோம், வீடு வாங்கணும் ஆசைப்படுறோம், எல்லாமே நம்ம ரிக்வஸ்ட் தான் போட்டிருக்கோம். சுவாமி இந்த லோகம் நல்லா இருக்குன்னு எத்தனை பேர் அர்ச்சனை பண்ணுவான்? சுவாமி உன் கோவில் மழை பெய்யுதே, உனக்கு இன்னும் கோவில் கட்டிக்கலையா நீ, இந்த கிராமம் க்ஷேமமா இருக்கணும், சண்டையெல்லாம் இல்லாம இருக்கணும், யாருக்கா நம்ம அர்ச்சனை பண்றோமா? அது 100ல ஒருத்தரோட வரமாட்டேன். எனக்கு தெரிஞ்சு நானும் கோயில்ல பூஜை பண்ணிட்டு இருக்கேன், இந்த கிராமத்துக்காக அர்ச்சனை பண்ணுங்கன்னு யாரும் சொன்னதே இல்லை. கோயில்ல இருக்க நிர்வாகம் தான் கிராமத்து பேர்ல அர்ச்சனை பண்ணுவா. இந்த கோயில்ல நிர்வாகம் இருக்க யாரும் இல்லைன்னா சுவாமி கிராமத்து பேர்ல பண்ணிருங்கோன்றுவா, கிராமக்ஷேமக்ஷேரன்னு சொல்லிடுவா, கிராமவாசி நாம் அப்படின்றுவா. அதனால இந்த அர்ச்சனைக்கு அவ்வளோ மகத்துவம். எல்லாரும் கோவிலுக்கு போனீங்கன்னா வெத்தலை பாக்கு ஒன்று எடுத்துன்னு போகக்கூடாது, 2 பாக்கா வாங்கணும். களிப்பாக்கா வாங்கி 2 வெத்தலையோ 4 வெத்தலையோ வச்சுட்டு தேங்காய் வாங்கிட்டு புஷ்பம் வாங்கிட்டு ஊதுபத்தி கற்பூரம் வாங்கி சுவாமிக்கு கோயில் அர்ச்சனை பண்ண விளக்கேத்தணும் முதல்ல. அதை தெரிஞ்சுங்கோ. நீங்க போய் அர்ச்சனை மட்டும் பண்ணக்கூடாது, சுவாமிக்கு ஒரு தீபம் ஏத்தணும்.
தீபம் மகாலட்சுமி இல்லையா? ஆத்துல வந்தோன்னா மாட்டு பொண்ணு வந்தோம் என்ன சொல்றோம்? தீபம் ஏத்துன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி கோவில்ல போனா சுவாமிக்கு பிரகாசத்தை கொடுக்கணும், அவர் அப்பதான் பார்ப்பார் நம்மள. அதனால இந்த தீபம் ஏத்தி, அது நெய் விளக்கா இருந்தாலும் சரி, எந்த விளக்கம், வாரத்துல ஒரு நாள் அர்ச்சனை பண்ணுங்க. சுவாமி கோவில்ல விளக்கேத்துங்க. அதே மாதிரி எந்த கோவில்ல விளக்கு எரியலையோ அங்க எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுங்கோ. சுவாமி அபிஷேகத்துக்கு, அன்னதானத்துக்கு நம்மளால மாசா மாசம் முடிஞ்சதை அவளுக்கு ஒரு கைங்கரியமா நீங்க சென்னைலாம் 16 லட்சுமி நம்பாத்துல தான் எத்தனை வருஷம், 16 தலைமுறைகள். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், பெரிய பங்களா வாங்கியிருக்கோம்னா நம்ம தாத்தா அன்னைக்கு பண்ண பெரிய புண்ணியங்கள், முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கும். சுவாமி எங்க வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, எங்க முன்னோர்கள்லாம் பாவம் பண்ணாலா அப்படின்னு அடுத்த கொஸ்டினை கேட்கக்கூடாது யாரும். அவர்களுடைய வலிமை அவ்வளவுதான். நம்மளுடைய வாங்கின வந்த வரமும் ஒண்ணு இருக்கு. வசதியா இருக்கவனுக்கும் ஒரு கர்ம வினை இருக்கு. அவன் பூர்வ கர்மால பிறந்ததுல அவனும் நல்ல ஒரு கர்ம வினையை பண்ணியிருப்பான். அதே மாதிரி நம்ம கர்ம வினை போன வாட்டி என்ன கர்மா பண்ணமோ அந்த இந்த கர்மாவில அனுபவிக்கிறோம். ஆனா அந்த கலியுகத்துல இந்த கர்மாக்கள்லாம் போகணும்னா ஒரே ஒரு வழிதான், ஆஞ்சநேயர் தான். ஏமாமா அடிக்கடி இவரையே சொல்றேன்னா இவர் தான் கலி நாசம் பண்ணுவர், வேற யாராலையும் பண்ண முடியாது. அடுத்ததாக மகாலட்சுமி நமக்கு வேணும். டெய்லி அம்பால வழிபடுங்கோ, அர்ச்சனை பண்ணுங்க. கோவிலில் போய் ஒன்றும் பிரதோஷத்துக்கு வச்சுக்கோங்கோ, இல்லை திருவோணத்துக்கு வச்சுக்கோங்கோ, இல்லை முருகப்பெருமான் கார்த்திகை அன்னைக்கு வச்சுக்கோங்கோ, இல்லை ராமருக்கு நவமி அன்னைக்கு வச்சுக்கோங்கோ, சிவபெருமான் பிரதோஷத்துல வச்சுக்கோங்க. இப்படி நவக்கிரகங்களுக்கு சனி பகவான் சனிக்கிழமையும் நவக்கிரகங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் வச்சுட்டேன்னா உங்களால வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு எந்த சுவாமி பிரியமோ நம்பாத்து சார்பா நம்ம குடும்பத்துக்கு ஒரு தேங்காய் பழம் உடைச்சு மகாலட்சுமி அழிச்சுன்னு போங்க. கோவில்ல தான் மகாலட்சுமி இருக்கா நிறையா. கூப்பிட்ட உடனே சுவாமி அந்த அனுகிரகத்தோட இந்த தேங்காய் எப்படி வெள்ளையா இருக்கோ அதே மாதிரி நம்ம மனசும் வெள்ளையா இருந்து சுவாமி நமக்கு வந்து அவ்வளோ மங்களகரமான விஷயத்தை நமக்கு கொடுப்பா. இதனால்தான் தேங்காய் பழம் உடைச்சு நைவேத்தியம் பண்றது. அதனால எல்லாரும் வாரத்தில் மாசத்துல ஒரு நாள் இல்லை நம்பாத்துலேருந்து ஒரு நாள், ஒரு வாரத்துல ஒரு நாள் கோவில் அர்ச்சனை நம்ம குடும்ப பேரா நடக்கணும். எல்லாரும் அதே மாதிரி பண்ணி அம்பாளுடைய அனுகிரகத்தை பாத்திரமா இருக்கணும். ஜெய் ஆதிபராசக்தி மாதாஜி கி ஜெய்.